ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசுவின் நாமத்தினால இந்த அருமையான காலை யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாம் சந்தோஷமா இருக்கு விசுவாசிக்கிறோம். ஆமென். கிறிஸ்தவனா என்ன? கிறிஸ்தவனா கிறிஸ்தவம் அப்படின்னு என்ன? கிறிஸ்தவம் எதை போதிக்கிறது? கிறிஸ்து என்ன சொன்னார்? கிறிஸ்து என்ன செஞ்சார்? தெரியுமா இல்லையா? நம்ம கிறிஸ்தவங்க கேட்கிறோம், கிறிஸ்தவன் என்னங்க அப்படின்னு கேட்கிறோம். என்னங்க என்ன சொல்லுவீங்க? கிறிஸ்தவன் என்னங்க? கிறிஸ்தவனா கிறிஸ்தவம் இல்ல, அவனுக்கு தெரியாதா? கிறிஸ்தவம் என்ன சொல்லுது? எல்லாம் நல்லா சொல்லுது. எல்லா மதங்களும் எல்லா மாறும் சொல்லுதா இல்லையா? கிறிஸ்து என்ன சொன்னார்? ஒரு கண்ணு தான் மறுகண்ணு காட்ட சொன்னார். செஞ்சாரா? அதை எப்படி செய்வார்? அவர் அண்ணன் கேட்டார், என்னை ஏன்டா அடிச்ச? தகாத செஞ்சா தகாத ஒப்புவி, தப்பா செஞ்சா நீ அடிச்சு கேட்டா இல்லையா? உங்கதான் மாறுபடுறாரு. இப்படி கிறிஸ்தவத்தை குறித்து மிக தெளிவில்லாமல் இருக்கிறனா ஊழியம் அப்படிங்கிறோம். ஊழியம்னா என்ன?
சேவை.
ஊழியம்னா வீட்டுல போய் பைபிள் எடுத்துட்டு போய் நின்று ஒரு பாட்டு பாடி ஜெபம் பண்ணி காணிக்கு வாங்குறதுங்க.
ஊழியம்னா சேவை. சேவை சேவை.
சத்தியத்தை பத்தி சொல்றதுங்க. சத்தியம்னா என்ன?
உண்மை.
உண்மை சொல்றது, பைபிள் சொல்றது. நிறைய கேள்வி கேட்கறவங்க புரியுதா?
ஊழியம்னா சேவை.
யூடியூப்பை பார்க்குற உங்களுக்கும் புரியும் நினைக்கிறேன்.
இயேசுவை அறிவிப்பது.
இயேசுவை அத ஊழியம்.
அறிவிப்பது.
இயேசுவை அறிவிப்பத ஊழியம்.
சேவை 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 செய்வது.
சேவை, சேவையா சேவையா?
சேவை செய்வது.
ஏன்னா காலை டைம் டிஃபன் சாப்பிட்ற நேரம். நீங்க எந்த சேவை சொல்றீங்கன்னு தெரியணும் இல்லை. பாருங்க, எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துடையவராக இருக்கிறோம். ஊழியம் எப்படி செய்யணும்? ஊழியங்கிறது வெள்ளை பேண்ட்டு, கருப்பு பேண்ட்டு, வெள்ளை பேண்ட்டு, வெள்ளை சட்டை, வேட்டி வெட்டி போயிடலாம். வெள்ளை புடவை கட்டிட்டு பைபிளை தூக்கிட்டு நகையெல்லாம் கட்டிட்டு பைபிளை தூக்கிட்டு வீடு வீடாக போய் சோத்திரம் கட்டினாலவர் ரட்சிப்பு சொல்லிட்டு கடைசியில் அங்கே கொடுக்குற பிரியாணி டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்துட வேண்டியது. முடிஞ்சால் வரம் இருந்தால் பெரிய பிசாசு ஓட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குது அதிகமாக வாங்கிட்டு வந்துட வேண்டியது தான் ஊழியம். அப்படியா?
தியாகம்.
இல்லை. அப்ப எதுதான் ஊழியம்? வேதாகமம் ஊழியத்தை குறித்தும் கிறிஸ்தவத்தை குறித்தும் என்ன சொல்லுகிறது? ஊழியத்தை குறித்தும் தேவனுடைய திட்டங்களை குறித்தும் கிறிஸ்து என்ன சொல்லுகிறார், அதுதான் நீங்க நம்ம பார்க்கணும். அதனாலதான் இன்னைக்கு தலைப்பு என்ன தெரியுமா? அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள். எப்படி செய்யணுமா?
அன்பினாலே.
பவுல் காலத்துல ஒருத்தன் ஊழியம் செய்யறான். பவுல் சொல்றாரு, சிலர் பொறாமையால ஊழியம் செய்யறாங்க அப்படிங்கிறாரு. சிலர் பொறாமையால, சிலர் பாரதத்தோட ஊழியம் செய்யறாங்க. சிலர் என்ன செய்யறாங்கன்னா கவர்மெண்ட் ஸ்டாஃபா இருப்பாங்க. கவர்மெண்ட் ஸ்டாஃப் என்ன பண்ணுவாங்கன்னா வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆயிடுவாங்க. ரிட்டையர்ட் ஆகிற மட்டும் சர்ச்சு கூட போயிருக்க மாட்டாங்க. ரிட்டையர்ட் ஆன முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டில் உட்காந்து போர் அடிக்கும். யாராவது ஊழியர் வருவார், அவர் உட்கார்ந்து நீங்க சும்மா இருக்க எங்களுக்கு ஊழியருக்கு துணையா வரலாமான்னு கேட்பார். சரி, நடந்து சமைச்சுறேன். ஊழியக்காரர்கள் ஒருத்தர் போறாரு. போனான்னு காலைல 10 மணிக்கு ஒரு வீட்டுக்கு போறாங்க. 10 மணிக்கு வீட்டுக்கு போனான்னு அந்த வீடு வாங்க வாச வாங்க வாங்க அப்படின்னு உட்கார வச்சு அவருக்கு ஸ்நாக்ஸும் டீ கொடுத்தாங்க. ஸ்நாக்ஸும் டீ சாப்பிட்டுட்டு ஒரு பாட்டு பாடி 6 மணி ஜெபம் பண்ணி குடிச்சாங்க. காணிக்கை கொடுத்தாங்க. வாங்கிட்டு வேற வீட்டுக்கு போனாங்க. வேற வீட்டுல போய் அங்கேயும் டீ எல்லாம் குடிச்சு பாட்டு பாடி ஜெபம் பண்ணி மதியானம் லஞ்ச் கொடுத்தாங்க. நல்ல ஃபுட்டு சாப்பிட்டாங்க. அப்புறம் மணி என்ன ஆயிடுச்சு? 2:30 ஆயிடுச்சு. அப்படியே வீட்டுக்கு வந்தாங்க. இந்த குளிச்சு கூட்டு போனாங்க, அவர் வீட்டுக்கு வந்தாங்க. கொஞ்ச நேரம் சாஞ்சாங்க. மணி என்ன ஆயிடுச்சு? 3:30 4 ஆயிடுச்சு. மறுபடியும் எழுந்திரிச்சாங்க. ஒரு வீட்டுக்கு போனாங்க. சாயங்காலம் டீ காஃபி குடிச்சாங்க, காணிக்க வாங்கினாங்க. சாயங்காலம் 7 மணிக்கு மேல டிஃபன் சாப்பிட்டாங்க. ஊழியம் முடிஞ்சுங்க. அப்ப இந்த கூட போனவர் பாக்குறாரு, அந்த வீட்டுல 300 ரூபா கொடுத்தான், இந்த வீட்டுல 200 ரூபா கொடுத்தான், அந்த வீட்டுல 500 ரூபா கொடுத்தான், இந்த வீட்டுல 100 ரூபா கொடுத்தான். 1100 ரூபா ஆயிடுச்சு. கூட வந்து எனக்கு 100 ரூபா தானே கொடுத்தான். அப்போ ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் கிடைச்சுன்னா மாசம் முழுவதும் போன எத்தனை ரூபா கிடைக்கும்?
30,000.
30,000 கிடைக்கும் அப்படின்னு ரிட்டையர்ட் ஆன அன்பு சகோதரர் ஒருத்தர் பென்ஷனும் வாங்கிட்டு இங்க ஓடி போயிட்டார். அவரை சந்தித்த போது மனம் திரும்புதல் என்னன்னு கேட்டேன். அதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. கூட பாஸ் கூட ஜெபம் பண்ணுவோம், அவ்வளவுதான் தெரியும், புரிஞ்சு. இவர் என்ன சத்தம் சொல்லுவார்? எப்படி மாசம் ஒரு 1000 ரூபாய் எனக்கு டெய்லி ஒரு நாளைக்கு 500 1000 ரூபாய் கிடைச்சிருங்க. மாசம் எனக்கு செலவு ஆயிடுச்சுங்க, பென்ஷனை வீட்டுக்கு கொடுத்தாருங்க, இந்த காசு செலவு வச்சுக்கோங்க. நல்லா இருக்க ஸ்கீமு. நீங்கள் உங்களுக்கு வரீங்களா? இதை விட்டு போட்டு வீட்டில் போய் நான் வண்டி ஓட்டுறேன், கை வலிக்குது, கார் எதுக்கு கஷ்டப்படுறீங்க? ஜாலியாக ஜெபம் பண்ண வரலாம்ல. நான் வேலை செஞ்சு மண்ணெல்லாம் உள்ள போய் வச்சுக்க தொண்டையெல்லாம் வலிக்குங்களா? இதெல்லாம் விவரம் தெரியல, பொழைக்கிறதா.
இருக்கீங்களா? ஊழியத்துக்கு வர வேண்டியதானே? காலை டிஃபனு, முதல்ல லஞ்சு, சாயங்காலம் வாயில தோசை, கையில பணம். இந்த மாதிரி ஊழியம் எப்படி பார்த்தீங்களா? இதை விட்டு போட்டு சும்மா போயிட்டு பாஸ்டருக்கு தசமாவும் காணிக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வாஸ்த சங்கீதத்துல ஒரு அருமையான வசனம் இருக்கு. என்ன வசனம் சொல்லுங்க பார்க்கலாம். என் ஆஸ்தி யாருக்கு? அந்த வசனம்
பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் எனும் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற மகாத்மாக்களுக்கும் அது வேண்டியது.
அதுக்கு மேல வசனம் வாசிக்கிறீங்களே.
என் நெஞ்சமே, நீ கர்த்தரை நோக்கி, தேவரீர் என் ஆண்டவராய் இருக்கிறீர், என் செல்வம் உமக்கு வேண்டியதாயிராமல்.
உன் பணம் யாருக்கு வேணுங்கிறார் ஆண்டவர்? உன் பணம் அது யாருக்காமா? கீழே வாசிங்க.
பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும்
அது மகாத்மா ஊழியக்காரருக்கு உண்டானது. உன் பணம் யாருக்கு வருமாமா?
ஊழியக்காரர்.
அதனாலதான் ஊழியம் செய்யணும். நீங்க சொல்லும் போது இன்னைக்கே பைபிள் தூக்கிட்டு ஒரு வீடா போகும் போல தெரியுது பாஸ்டர். என் கண்ணுக்கு முன்னால அந்த 1000 ரூபாய் மட்டும்தான் தெரியுது. ஆனா வேதாகமம் என்ன சொல்லுது பாருங்க, வாசிப்போம்.